குத்தாலம் காவிரி கரையில் 5 கோவில்களில் இருந்து சுவாமி அம்பாள் எழுந்தருள தீர்த்தவாரி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் காவிரி கரையில் கார்த்திகை கடைஞாயிறு தீர்த்தவாரி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு குத்தாலம் அரும்பன்ன வனமுலை அம்பாள் சமேத உக்தவேதீஸ்வரர், செங்கமல தாயார் சமேத ஆதிகேசவ பெருமாள், சவுந்தரநாயகி சமேத சோழீஸ்வரர், ஆனந்தவள்ளி அம்பாள் சமேத ஓம் காளீஸ்வரர், ஆதிசக்தி சமேத மன்மதீஸ்வரர் சுவாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் கோவிலிலிருந்து காவிரி கரையில் எழுந்தருளினர். அங்கு தர்மபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் சிறப்பு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து அஸ்திர தேவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு தீர்த்தவாரி நடைபெற்றது. அப்போது தர்மபுர ஆதீன குருமகா சன்னிதானம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் காவிரியில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். தீர்த்தவாரியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அனைத்து கோவில்களிலிருந்து பிரசாதம் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை காவிரி தீர்த்த படித்துறையில் குத்தாலம் பேரூராட்சி சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்தது குறிப்பிடத்தக்கது.